chinna marumagal சீரியலில் அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தா அந்த குடும்பத்து குத்து விளக்குங்க கூட்டம் நின்றுட்டு அந்த சாவித்திரி, ஈஸ்வரி, சித்ரான்னு எல்லாம் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்குங்க. இங்கே சாவித்திரி கேட்டுட்ருக்கு, என்ன மதினி கடைசி நேரத்தில் இந்த சேது பைய இப்படி பண்ணிட்டான், அந்த தவசியை எங்கேயோ கண்டுபிடிச்சி ஆதாரத்தோடு வந்து நின்றுட்டானே மதினி, அந்த தமிழ் சொன்ன மாதிரியே கடைசி நேரத்தில் நடந்துடுச்சேன்னு சொல்லி கேட்டுட்ருக்கவும் அதற்கு ஈஸ்வரி, நீங்கள் வேற அத்தாச்சி வயிற்றுச்சலை கிளப்பிக்கிட்டு அந்த கேடு கெட்டவனை சேது மட்டும் இழுத்துட்டு வராமல் இருந்திருந்தா இந்த கேடு கெட்டவளோட வீட்டை விட்டு துரத்தி எரிஞ்சிட்டு என் மகன் போஸுக்கு நல்ல ஒரு பணக்கார வீட்டு பொண்ணாக பார்த்து கட்டி வச்சிருக்கலாம்னு நினச்சேன். எல்லாத்தையும் இந்த கடைசி நேரத்தில் வந்து இந்த சேது பைய கெடுத்து விட்டுட்டான் சொல்லி இங்கே ஈஸ்வரி பொங்கி எழுந்துட்டுருக்கு. அப்போ தான் பார்த்தா சாவித்திரி சொல்லுது, அந்த சேது மட்டும் நமக்கு இடைஞ்சல் கிடையாது, அந்த இருக்காளே அந்த கொட்டகையில் குள்ள கத்தரிக்காய் அந்த தமிழ் நமக்கு இடைஞ்சலாக இருக்கிறதே அவ தான், என் மக வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருந்துட்டு இருக்கா. அவள் மட்டும் இந்நேரம் சேதுவை கல்யாணம் பண்ணாமல் இருந்திருந்தா தாமரை இந்த வீட்டு மருமகளாயிருப்பா, நீங்கள் நினச்சதும் நடந்திருக்கும், நம்மளாம் எப்படி இருந்திருப்போம், அவளை கட்டிட்டு வந்ததுனால தான் இப்போ எல்லாருக்கும் இடைஞ்சலாக இருந்துகிட்ருக்கா, அவளை முதல்ல ஏதாவது பண்ணி தீர்த்து கட்டணும்னு சொல்லி சாவித்திரி சொல்லவும் அப்போந்தான் ஈஸ்வரி சொல்லுது, நீங்கள் வேற அத்தாச்சி, அவளை ஏற்கனவே பரலோகம் அனுப்புறதுக்கு நானும் போஸும் ஏற்பாடு பண்ணணும், ஆனால் அதில் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டான்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும் என்ன மதினி சொல்கிறீங்கன்னு சொல்லி சாவித்திரி கேட்குது. அப்போ தான் அத்தாச்சி தீபாவளி அன்னைக்கு நாட்டு வெடிகுண்டு வெடிச்சிச்சே, அது வேற யாரும் இல்லை, போஸ்ட் பண்ண ஏற்பாடு தான்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லுது. உடனே அதிர்ச்சியில் கேட்டுக்கிட்டு இருக்கிற சாவித்திரியும் தாமரையும் என்ன மதினி சொல்கிறீங்க அப்படின்னு சாவித்திரி கேட்கவும், ஆமாம் அத்தாச்சி, அவள் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கா போஸோட வாழ்க்கைக்கு, ரொம்ப இடைஞ்சலாக இருக்க போக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த கேடு கெட்டவ இதெல்லாம் பண்ணியிருக்கான்னு சொன்னதுனால வீட்டில் இருக்கிற எல்லாருமே நம்பிட்டோம். அவளை வீட்டை விட்டு துரத்துறதா தான் குறியாக இருந்தோம். அதை கடை கடைசி நேரத்தில் வந்து அந்த தமிழ் ஒரு வாரம் அவகாசம் கேட்டதுனால தான் இன்னைக்கு இந்த நிலமை ஆச்சு. அவள் மட்டும் அந்த ஒரு வாரம் அவகாசம் கேட்காம இருந்திருந்தானா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வீட்டை விட்டு போயிருப்பா. இந்நேரம் என் பிள்ளைக்கு நல்ல பெரிய வீட்டு பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், எல்லாத்தையும் இவ கெடுத்து விட்டுட்டான்னு சொல்லி ஈஸ்வரி ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்கிறா. அப்போ தான் சாவித்திரி சொல்லுது, இல்லை மதினி, இவளை சும்மா இப்படியே விடக்கூடாது, இவளை ஒரு வழி பண்ணியே ஆகணும் மதினின்னு சொல்லி கோவத்தில் சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் ஈஸ்வரி இன்னொரு இடத்துல இவ சிக்காமலையா போயிடுவா அத்தாச்சி, அவளை இங்கே ஒரு தடவை தீர்த்து கட்டுறனா என் பேர் ஈஸ்வரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்கு ஈஸ்வரி.
அதுக்கப்புறம் பார்த்தா தமிழுக்கு தனம் ஃபோன் பண்ணுது. அக்கா, பன்னெண்டாம் கிளாஸில் ஃபெயில் ஆனவங்களுக்கும் பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதாமல் விட்டவங்களுக்கும் மறுபடி பரீட்சை எழுதுறதுக்கு தேதி கொடுத்துருக்காங்க, நீ என்ன இந்த பரீட்சையை எழுத போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், ஆமாம் தனம், இது எனக்கும் ஞாபகம் இருக்குது, நான் இதை பற்றி ஏற்கனவே பாட்டிக்கிட்ட உதவி கேட்டிருந்தேன், ஆனால் அவங்க எதுவும் பதிலே சொல்லலை, நான் மறுபடியும் உதவின்னு கேட்டுட்டு சொல்லி இங்கு தமிழும் தனமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தனம் சொல்லுது, சரி அக்கா எப்படியாவது முயற்சி பண்ணிரு, இந்த பரீட்சையை மட்டும் எழுதியிருக்கான்னு சொல்லி தனம் சொல்லவும், சரி தனம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வைன்னு சொல்லிட்டு தனம் பார்த்தா ஃபோனை வச்சிடுது. இங்கே தாய் கிழவிட்ட வருது. தாய் கிழவிட்ட வந்துட்டு தாய் கிழவி மூஞ்சையே பார்த்துக்கிட்டு இருக்கவும், என்னடி என் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கிறவ என்னன்னு சொல்லி தாய் கிழவி கேட்குது. அப்போ தான் தமிழ், அம்மாச்சி உங்ககிட்ட அன்னைக்கே ஒரு உதவி கேட்டிருந்தேன், நீங்கள் எதுவுமே சொல்லலை இல்லைன்னு தமிழ் கேட்கவும், நீ என்னடி உதவி கேட்டிருந்த அப்படின்னு சொல்லி தாய் கிழவி கேட்கவும், அது வந்து அம்மாச்சி பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை எழுதணும்னு கேட்டிருந்தேன்ல, அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, பரீட்சை எழுதுகிற அப்போ தான் பார்த்தா தாய் கிழவி யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த சேது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு தாய் கிழவி, சரிடி நான் உனக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன், ஆனால் இது ராஜாங்கத்துக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும்னு தெரியல பாப்போன்னு சொல்லிட்டு தாய் கிழவி அங்கேருந்து கிளம்பி போயிடுது. அதுக்கப்புறம் பார்த்தா சேது தமிழை பார்க்குறாரு. உனக்கு என்ன பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை தானே எழுத போனோம், அவ்வளோதானே, நீ வீட்டில் எவ்வளோ உதவி பண்ணியிருக்க, மலருக்கும் உதவி பண்ணியிருக்க, அப்பாவுக்கும் எலெக்ஷனில் பிரச்சாரத்துக்கு வந்து அந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்க, பன்னெண்டாம் கிளாஸ் பரீட்சை மட்டும்தானே எழுத போகணும், நானே உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சேது இங்கேருந்து சொல்கிறாரு. இதை கேட்கவும் தமிழுக்கு பயங்கரமாக சந்தோஷமாயிருது. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் தான் பேசுகிறீங்களான்னு தமிழ் ஆச்சரியத்தோடு கேட்கவும், நான் தான் பேசுகிறேன், மலர் வீட்டில் இருக்கிற யாருமே நம்பாமல் இருந்தபோது நீ ஒரு ஆள் நம்பி எல்லா உண்மையும் வெளிவர வச்ச, அதுக்காண்டியாவது நான் உன்னைய பரீட்சை எழுத கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை கேட்கவும் தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கு.